அப்போ ஆட்டோக்காரங்க ஒருத்தவங்க வந்தாங்க. வந்து நான் நிப்பாட்டிட்டேன். அண்ணா, எனக்கு வந்து குந்தனஹள்ளி போகணும் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு மைதானம் மாதிரி ஒரு பேக் கிரவுண்டில் ஒரு ப்ளே கிரவுண்ட் மாதிரி இருக்குது, ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து ஸ்ட்ரீட் லைட் தான் இருக்குது, மனுஷனோட மட்டும் எதுவுமே இல்லை. நான் நைட்டு இதெல்லாம் இந்த இன்சிடென்ட் நான் வந்து 7:30க்கு கிளம்பியிருக்கேன். பஸ் ஏறி நான் மிஸ் பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் ஆகும்போது ஒரு 9:30 டு எனக்கு ஒரு 10 o'clock அந்த டைமிங் இருக்கும். அவங்க கூட்டிகிட்டு போன பிளேஸ் வந்து ப்ளே கிரவுண்ட் மாதிரி இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, ஆனால் வந்து ஆள் நடமாட்டமே இல்லை. எனக்கு வந்து அவ்வளோ பயம் கொடுத்துருச்சு. நான் ஃபோனை கெட்டியாக பிடிச்சிக்கிறேன், அவங்க ஏதாச்சும் பண்ணால் இந்த ஃபோனை வச்சு அவங்க மண்டையிலேயே அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயத்தில் அது எல்லாமே பிடிச்சி கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. கண்ணெல்லாம் நல்லா ஆல்ரெடி நான் வந்து எங்கேயோ வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு பயத்தில் நான் அழவும் செஞ்சுட்டேன், ஓகேங்களா? ஸோ அந்தால நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன இந்த பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க, இந்த பிளேஸ் இல்லை, நான் சொல்கிறது வந்து இந்த குந்தனஹள்ளி, அது இதுதாம்மா இதுதான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் இல்லை அப்படின்னு. அப்போ நீங்கள் வந்து என்ன, அதுக்கு இன்னொரு பேர் இருந்திருக்கு, கிராஃபைட் இந்தியா எல்லாம், that means Indian oil அந்த இது இருக்கும். அப்போ அவங்க நான் சொன்னேன் அந்த இதெல்லாம் இருக்கும்ல எனக்கு, that means graphite India நான் சொல்லலை, இந்த இது சொன்னேன். அங்கே இந்தியன் ஆயில்லாம் ஊற்றுவாங்க, பெட்ரோல் பங்கெல்லாம் இருக்கும், அதுதான் அந்த ஓ அதுவா, அது வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த நைட் டைமில் அவங்க என்னை வந்து கரெக்டாக என்னுடைய பிஜியில் அந்த ஏரியாவில் அவங்க வந்து அந்த ப்ளே கிரவுண்ட்ல இருந்து கூட்டிகிட்டு இங்கே வந்தாங்க. அது என்னன்னா, அந்த குந்தனஹள்ளியோட பிளேஸ் வந்து பேக்ரவுண்ட், நான் இருந்த ஏரியாவோட பேக் சைடு தான் அது. அந்த ஏரியாவோட நேம் தான் இது போல், ஓகேங்களா? அது எனக்கு தெரியாது. நான் இந்த நேம் சொல்லி டிக்கெட் எடுக்கும்போது அவங்க வந்து அந்த கிராஃபைட் இந்தியாவில் தான் நிப்பாட்டி விடுவாங்க. ஸோ நான் இறங்கி நான் அப்படியே பழக்கப்பட்டனால எனக்கு பேக் சைடில் இருக்க இதோட நேம் எதுவுமே எனக்கு தெரியாது. அப்படியே தெரியாமல் இருக்கிற டைமில் அவங்க கூட்டும்போது நம்மளுக்கு வந்து பயமாக இருந்து, ஆனால் அவங்கக்கிட்ட இது சொன்ன உடனே அவங்க கரெக்டாக என்னை வந்து கூட்டிகிட்டு விட்டாங்க, சரிங்களா? அது எல்லாம் நடந்தது ஒரு 10:30 டைமிங் இருக்கும் அந்த சைடு. ஏன்னா வந்து இவ்வளோ இன்சிடென்ட் நடந்து இந்த மாதிரியெல்லாம் ஒரு ரஷ்அப் ஆகி கூட்டிகிட்டு வரும்போது நான் வந்து ஒரு 10, 10:15லாம் ஆயிருக்கும். நான் வந்து thanks அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் அமௌண்ட்டு கொடுத்து கிளம்பிட்டேன். நான் ஏன் இப்போ இந்த இன்சிடென்ட் நான் சொல்கிறேன்னா, எல்லா பொண்ணுங்களுக்கும் 11 மணி 12 மணிக்கு போலீஸ் வந்து விளக்கு பிடிக்கண்டாம், ஓகேவா? எல்லா இந்தியன்ஸும், ஓகேங்களா, பாய்ஸ், எல்லா பாய்ஸ் அண்ட் பாய்ஸ் வந்து அந்த கேர்ள்ஸ்க்கு ப்ரொடெக்ட் கொடுத்தா போதும்.